பாவலர் சிறைச்செல்வி அவர்களின் அப்போது இப்போது. பத்தடியில் தண்ணீர் கண்டோம், பாசனங்கள் நன்றாய் செய்தோம். நிலம் இருந்தது, நிலத்தடி நீர் மேலிருந்தது, வளம் இருந்தது, வாழ்விருந்தது, மனித உடலில் நலம் இருந்தது, நாளமில்லா சுரப்பியும் நல்லாத்தான் வேலை செய்தது. நீராவி மழையானது, நீராகாரம் உணவானது, நித்திரையும் சுகமானது. இறக்கும் நாள் அறிந்ததில்லை, இறுதி வரை அமைதியும் குறைந்ததில்லை. இப்போது எண்ணூறு அடியிலும் தண்ணி இல்லை. எட்டி எட்டி பார்த்த கண்ணும் ஓயவில்லை. வெட்ட வெட்ட கண் கண்டது கல்பாறை, வெட்டி வெட்டி புண்பட்டது கடப்பாறை. ஆறடி நிலத்திலும் அறுவை சிகிச்சை ஆயிரம் செய்தோம். அலறி துடித்த நிலமகளை அலட்சியம் செய்தோம். நிலமில்லை, நிலத்தடி நீர் மேலில்லை, வளமில்லை, வாழ்வில்லை, மனித உடலில் நலமில்லை, நாளமில்லா சுரப்பியும் நல்லா வேலை செய்யவில்லை. மாத்திரை நிறைந்து போனது, நித்திரை குறைந்து போனது, மருந்து உணவானது, மறந்தால் மரணமே முடிவானது. இறக்கும் நாளையும் அறிந்து விட்டோம், இடையிலேயே அமைதியும் தொலைத்து விட்டோம். வலுவிழந்த வாழ்க்கை வாழ நன்றாகத்தான் கற்றுக்கொண்டோம்.